39 உசுறு போயிருக்கு. போன உசுரை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இப்படி எச்சத்தனமா அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்களேப்பா. நேத்து கரூர்ல நடந்த துயரமான சம்பவத்தை பத்தி திமுக ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாத்தீங்களா விஜய நம்பி போனனால எவ்வளவு இழப்பு பாருங்க, இந்த ஒரு உயிரிழப்புக்கு விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம என்ன கேள்வி கேட்கணும் அப்படின்னா, அப்ப விஜய் தான் இந்த விஷயத்துக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்க கையில தானே கவர்மெண்ட் இருக்கு. தமிழக காவல்துறை கரெக்டான பாதுகாப்பு கொடுத்துருக்கணுமா இல்லையா? பாதுகாப்பு கொடுக்காம நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்க எல்லாத்தையுமே சரியா பண்ணீங்களா அப்படின்னு தாங்க நமக்கு கேள்வி கேட்க தோணுது. இவங்க தான் இப்படி பண்றாங்கன்னு பார்த்தா விஜய் ரசிகர்கள் அதுக்கும் மேலங்க. இந்த இன்சிடென்ட்டை பத்தி பேசுனா போதும் உடனே வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுறாங்க. உனக்கு என்ன தெரியும் விஜயை பத்தி, நீ நேர்ல போய் பார்த்தையா, அப்படி பார்த்தியா, இப்படி பார்த்தியான்னு சொல்லி அவரோட தலைவருக்கு அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்றாங்க. உங்க தலைவரை பத்தி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே, இவ்வளோ பெரிய துயரமான சம்பவம் நடந்திருக்குல்ல, ஏன் வந்து அவர் வாயை மூடிட்டு இருக்காரு? இதை பத்தி ஒரு கருத்து கூட சொல்லாம ஏன் இருக்காரு? ஏர்போர்ட்ல இதை பத்தி கொஸ்டின் கேக்குறாங்க, ஒண்ணுமே சொல்லாம ஓடி போறாரு. இதை பத்தி அவர் கருத்து சொல்லணுமா இல்லையா? படத்துல மட்டும் பக்கம் பக்கமா டைலாக் பேசினா பத்தாது, அரசியல்ல கிளம்புறாங்கன்னா எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணணும். மொத போய் விஜய் அதை கத்துக்கணும். இந்த ஒரு விஷயம் மூலமா நமக்கு என்ன கிளீனா புரியுது அப்படின்னா, அரசியல் கட்சிகளுக்கு அவங்களோட கட்சி தான் முக்கியம். எந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும் அதை வச்சு எப்படி அரசியலாக்க பாக்குறாங்கன்னு பாருங்க. ஆனா நமக்கு நம்மளோட உயிர் தாங்க முக்கியம், நம்மளோட குடும்பம் தான் நமக்கு முக்கியம். அதனால தயவு செஞ்சு எங்க போனாலும் கொஞ்சம் கவனமா வந்துருங்க.